அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதனுடைய மூளையின் வேலைப்பாடு அது எத்தனை சுறுசுறுப்பாக இருக்கிறதோ அவனுடைய வாழ்க்கையும் அத்தனை தூரத்திற்கு இன்பமயமாயிருக்கும் என்றே நேரடியாக நாம் சொல்லலாம். அந்த அளவிற்கு மூளைதான் மனிதனுடைய உடற்கூறின் ஆய்வு கூடத்தின் முக்கிய பகுதியாய் செயலாற்றுகிறது. அதை எப்போதும் நாம் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கென்று பல்வேறு பயிற்சிகள் எடுத்துக்கொள்ளும் அளவில் நமக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு போர்க்களத்திலே போரில் நேரடியாக ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு முழு கவனமும் அந்த போர் சூழலிலேயே இருக்கும்படியாய் இருக்க வேண்டும். அப்படி அவன் இருக்கும் போதுதான், அப்படி அவன் செயலாற்றும் போதுதான் ஒரு நொடிப்பொழுதில் வரக்கூடிய மாற்றங்களை உடனடியாக உணர்ந்து அதற்கு தகுதியாய் எதிர்வினை ஆற்றுவான். அந்த ஒரு நொடிப்பொழுது, இன்னும் சொல்லப்போனால் அரை நொடிப்பொழுது, அதற்கும் குறைவான நேரத்தில் அவன் எதிர்வினை ஆற்ற பயிற்சி எடுக்கவில்லை என்றால் அந்த மாற்றங்கள் மிகவும் விபரீதமாய் போய் முடிவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால்தான் எல்லா புலன்களும் எப்போதும் நல்ல கூர்மையான நிலையிலேயே இருக்க வேண்டும். அத்தனை புலன்களும் ஒன்றோடொன்று இயைந்து செயலாற்ற வேண்டும் என்றெல்லாம் நமக்கு சிறுவயதிலிருந்து அறிவுரைகள் கூறப்படுகிறது. இந்த அறிவுரைகளை நாம் வழிபடுத்தி கொண்டு அதை நேர்படுத்தி செயலாற்றுவதற்கு சிறுவயது முதல் பயிற்சிகளும் வழங்கப்படுகின்றன. அப்படி வழங்கப்படும் பயிற்சியிலே ஒன்றுதான் புதிர்கள் கொடுக்கப்பட்டு அந்த புதிருக்கான விடையை கண்டுபிடிக்கும்படியாய் நம்மை சிந்திக்க தூண்டும் விளையாட்டுக்கள். பாட்டிமார்களுக்கென்று இருக்கக்கூடிய தனித்துவமான குணங்களில் ஒன்று பேச்சு வழக்கிலே அவர்களுக்கு பழமொழிகளும் விடுகதைகளும் நிறைய அமையும்படியாய் ஒரு பயிற்சி இருக்கும். அது அந்தந்த பகுதிகளிலே வாழக்கூடிய மக்களின் வாழ்வாதாரத்தை, அவர்கள் கொண்டிருக்கும் பழக்க வழக்கத்தை சார்ந்திருக்கும். போகிற போக்கில் அவர்கள் மிகவும் கூர்மையாய் ஒரு பழமொழியையோ அல்லது விடுகதையையோ கொடுத்து விடுவார்கள். அதை சிந்தித்து சிந்தித்து அதற்கு விடைகாண நாம் முயலும் போது அது பல்வேறு சிந்தனையோட்டங்களை நம்முள்ளே செறிவுபடுத்தி நிறைவில் அதற்கான ஒரு விடையை கண்டடையும்படியாய் ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் அதிகம் பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாம் இல்லாத போது பல மணி நேரத்திற்கு நம்மை ஒரு இடத்திலே கட்டி போடக்கூடிய திறன் இது போன்ற விடுகதை புதிர்களுக்கு உண்டு. ஒரே விடுகதையில் பல்வேறு விடைகள் அமைந்திருக்கும்படியாகவும், அல்லது ஒரு விடுகதை ஒரு பாதி பொருளை மட்டும் தந்து அதனுடைய அடுத்த பாதி விடைக்கு மற்றொரு விடுகதையை அதுவே திறந்து வைக்கும் விதமாயெல்லாம் அமைந்திருக்கும். கூர்மையாக சிந்திக்கச் செய்யும் அந்த குணம் வளர வேண்டி சிறார்களுக்கு இதை பயிற்சியாக கொடுத்து வந்தார்கள். இதேபோல்தான் எண் கணிதத்தை நல்ல முறையிலே தேர்ச்சி பெற்றவர்கள் எப்போதும் கூர்மையான சிந்தனையுடையவர்களாய் இருப்பார்கள்.
புத்தி கூர்மைக்காக வேண்டி பல எண்களை கூட்டியும் கழித்தும் பெருக்கியும் வகுத்தும் செய்யக்கூடிய செயல்பாடுகள் உடனுக்குடன் துரிதமாய் செயல்படுத்தினார்கள் என்றால் அவர்களுடைய சிந்தனை திறன், எண்ண ஓட்டம் இதெல்லாம் ஒருமுகப்படுத்தப்பட்டு வேகமாய் சீராய் செயல்பட உதவும். அதற்காக வேண்டியே பல்வேறு விடுகதைகளும் புதிர்களும் எண்களை கொண்டு கூட, கூட்டல் கழித்தல் முதலிய எண்களை கொண்டு கூட அமைக்கப்பட்டிருக்கிறது. வார்த்தை விளையாட்டுகளை கடந்து எண்களை கொண்டு கணிதம் சார்ந்ததாக இருக்கக்கூடிய புதிர்கள் இன்னும் அதிகமான சிந்தனையோட்டத்தை தூண்டும்படியாயிருக்கும். இப்படி உலகளாவிய நிலையில் பல்வேறு நாடுகளிலும் எண்களை கொண்டு கணித புதிர்கள் வடிவமைப்பது பலருக்கும் முக்கிய பொழுதுபோக்காக, இன்னும் பலருக்கு அதுவே பணியாகவும் அமைந்துவிட்டது. உலக அளவிலே புதிர்களுக்கான கூட்டமைப்பு என்றே ஒரு கூட்டமைப்பு உண்டு. அவர்கள் பல்வேறு நாடுகளிலும் புதிர்கள், விடுகதைகள் இதுபோன்று கணக்கு பாடங்களிலே பல்வேறு யுத்திகளை பயன்படுத்தி விடைகான விஷயங்கள் இவற்றையெல்லாம் நல்ல முறையிலே கற்றுத் தேர்ந்தவர்களாய் அதிலே ஆர்வலர்களாகவும் அறிஞர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் அவ்வப்போது ஒன்று கூடி போட்டிகள் நடத்தியும் புதிதாய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் புதிர்களுக்கு விடை கொடுத்தும் முயல்வார்கள். இப்படி இருக்கக்கூடிய உலகளாவிய பெருமை கொண்ட எண் கணித புதிர்களிலே சமீப காலங்களில் மிகவும் பிரசித்தியடைந்த சுடோகு என்று சொல்லப்படும் மிகவும் பிரபலமான ஒரு எண் கணித புதிர் போட்டியை பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். 1லிருந்து 9 வரையில் கொள்ளப்படும் எண்கள் மிகவும் விசித்திரமானவை. வாழ்க்கையில் எது ஒன்றையும் நாம் செயலாற்றுவதற்கு, எந்த எண்ணத்தையும் செயலாற்றுவதற்கு எண்களின் தேவை அவசியமாகப்படுகிறது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் முகத்திலே இருக்கக்கூடிய இரண்டு கண்களில் ஒன்று எண், மற்றொன்று எழுத்து. அப்படி சொன்னால் எண்ணிற்கு எத்தனை முக்கியத்துவம் உண்டு என்பதை புரிந்து கொள்ளலாம். சாமானியன் ஒருவன் கூட ஒரு நாள் பொழுதில் தனக்கு எண்களின் பயன் என்னென்ன என்று கணக்கிடத் தொடங்கினால் நாம் பார்த்து பார்த்து செலவழிக்கும் நேரத்தை காட்டிக் கொடுக்கும் கடிகாரத்திலிருந்து எல்லாம் எண்கள் சார்ந்தே அமைந்திருப்பதை உணர்ந்து கொள்ளலாம். அதனால் அவற்றோடு நமக்கு இருக்கக்கூடிய நீண்ட நெடிய தொடர்பு அவற்றோடேயே இயந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறது. அந்த விதத்தில் எண்களை ஒரு பெட்டிக்குள்ளே வரிசைகளாகவும் நேர்கோடுகளிலும் ஒன்றையொன்று மறுபடியும் வராமல் ஒவ்வொரு முறை மட்டும் ஒரு எண் வரும்படியாய் அமைத்து அதை மேலிருந்து கீழாக இடமிருந்து வலமாக எப்படி கூட்டினாலும் ஒரே அளவில் கூட்டுத்தொகை வரும்படியான புதிர் போட்டிகள், விளையாட்டுக்கள் உண்டு. அதிசய சதுரம் என்றே சொல்லப்படும் இந்த மூன்று மூன்று பெட்டிகளாக வரிசைகளிலும் நேர்கோட்டிலும் 3 வரிசை 3 நேர்கோடு இப்படி அமைக்கப்பட்ட 9 கட்டங்களுக்குள்ளே 1லிருந்து 9 வரையிலான எண்களை ஒவ்வொன்றையும் ஒரு முறை வரும்படியாக எழுத வேண்டும்.
அப்படி எழுதும்போது அதை எந்த திசையிலிருந்து கூட்டினாலும், அதாவது மேலிருந்து கீழே, இடமிருந்து வலம், குறுக்கு வாட்டில் என்று எப்படி கூட்டினாலும் ஒரே பொருள் வரும்படியாய், ஒரே எண் கூட்டு எண் வரும்படியாய் அமைக்கக்கூடிய திறன் இங்கே கொண்டாடப்படும் ஒரு விசித்திர திறன். அதேபோல் ஒவ்வொரு பெட்டியிலும் அந்த எண்ணை ஒரே முறை பயன்படுத்தி நீளவாட்டிலும் பக்கவாட்டிலும் அந்த எண்கள் ஒரு ஒரு முறை மட்டும் வர வேண்டும், 1லிருந்து 9 வரையிலும் வர வேண்டும் என்ற கணக்கில் சுடோகு என்ற ஒரு புதிர் போட்டி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய வரலாற்றை உற்று நோக்கினால் 17, 18ஆம் நூற்றாண்டில்தான் முதல் முறையில் நாளிதழ்களில் இது போன்ற எண்களிட்டு நிரப்பக்கூடிய பெட்டிகளில் எண்களை இட்டு நிரப்பி அதன் கூட்டுத்தொகை எப்படி வருகிறது என்பதை பார்க்கக்கூடிய ஒரு புதிர்போட்டி வடிவமைக்கப்பட்டது. இதனுடைய கண்டுபிடிப்பாளர் இன்னார் என்று நம்மால் அறுதியிட்டு சொல்ல முடியவில்லை. ஆயினும் 20ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே 1970களின் இறுதியிலே அமெரிக்காவின் இண்டியானா மாகாணத்தைச் சேர்ந்த ஹாவர்ட்ஸ் கேரி என்பவர்தான் இதை முதன் முதலில் வடிவமைத்தவராக அறியப்படுகிறார். விளையாட்டாக பொழுதுபோக்காக அவர் தொடங்கி வைத்த இந்த புதிர் போட்டி அடுத்த 40 ஆண்டுகளில் உலகளாவிய அளவிலே பெயர் பெறும் என்று அவர் நிச்சயம் நினைந்திருக்க மாட்டார். உள்ளூரில் நடத்தப்பட்டு வந்த ஒரு நாளிதழுக்காக அவ்வப்போது இது போன்ற செய்திகளை புதிர்களை வடிவமைத்து வந்த அவருக்கு இது மிக குறுகிய காலத்திலேயே பலருடைய கவனத்தையும் ஈர்க்கும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவருடைய காலத்திற்கு பிறகு இது அமெரிக்காவில் மிகவும் பிரபலமடையத் தொடங்கியது. அதன் பின் இது 1980களின் இறுதியிலே ஜப்பான் நாட்டின் பிரபலமடைந்தது. மாஜி காஜோ என்ற ஒரு கணித இயல் பேராசிரியர் இது நமக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கிறது, மேலும் இதிலே நமக்கு சிந்தனையோட்டம் தெளிவாய் அமையும்படியாக இருக்கிறது என்பன போன்ற காரணங்களாலே குழந்தைகளுக்கு அவர்கள் பொழுதை போக்கக்கூடிய செயல்களில் இது மிகவும் லாபகரமான ஒன்றாய், அதாவது அவர்களுடைய மனதிற்கு நல்ல ஒரு மருந்தாய் அமைகிறது என்பதை கண்டுபிடித்து இந்த புதிர்களை பிரபல்யப்படுத்தினார். அப்படி அவர் ஏற்படுத்திய புதிர்களில்தான் சுடோகு என்று முதன் முதலில் பெயர் வைக்கிறார். இந்த சொல்லுக்கு பொருள் என்ன என்று பார்த்தால் ஒரு முறை மட்டும் வரக்கூடிய எண்கள். சுடோகு என்பது ஒரே ஒரு முறைத்தான் எண்கள் வரும் என்ற அளவிலே. உதாரணத்திற்கு மூன்று மூன்று பெட்டிகளாக 3 வரிசையிலும் 3 நேர்கோட்டிலுமாக வைத்தால் மொத்தம் நமக்கு 9 பெட்டிகள் கிடைக்கும். 1லிருந்து 9 வரையில் இருக்கக்கூடிய எண்களை அந்த பெட்டியில் ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு முறைதான் அடுக்க வேண்டும்.
இதேபோல் 9 கீழ் 9 ஒரு மிகப்பெரிய சதுரங்கம் போலே அமைத்து கொண்டால் அதிலே மொத்தம் 81 பெட்டிகள் இருக்கும். அந்த 81 பெட்டிகளில் பக்கவாட்டிலும் நீளவாட்டிலுமாய் 1லிருந்து 9 வரையில் இருக்கக்கூடிய எண்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு வரிசையில் ஒரே முறைத்தான் இடம்பெறும்படியாய் அமைய வேண்டும். இப்படி மேலிருந்து கீழும் இடமிருந்து வலமாகவும் 1லிருந்து 9 வரை இருக்கக்கூடிய எண் பக்கவாட்டிலோ அல்லது நீளவாட்டிலோ ஒன்றிற்கும் மேம்பட்ட முறை வராதபடிக்கு அதை மிகவும் ஜாகிரதையாக பார்த்து அடுக்கி நிரப்ப வேண்டும். இதை தொடங்குவதற்கு முன்பாக 9 கீழ் 9 ஒரு பெட்டி தொடர்பு கொடுக்கப்படும். அந்த சதுரங்கத்திலே மொத்தம் 81 காலி இடங்கள் இருக்கும். அதில் சற்றேறக்குறைய 15 முதல் 17 எண்களை முதலிலேயே இட்டு நிரப்பி விடுவார்கள். எஞ்சியிருக்கும் காலி பெட்டிகளிலே 1லிருந்து 9 வரையில் இருக்கும் எண் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்கள் அதிகப்படாதபடிக்கு, மீண்டும் ஒரு முறை வராதபடிக்கு அதில் தவிர்க்கப்பட்ட எண்களை மட்டும் கொண்டு நிரப்ப வேண்டும். மிகவும் கடினமான அமைப்பிலேயும் மிகவும் எளிமையாகவும் என்று இது பலதரப்பட்ட அளவுகளிலே வைத்து சொல்லப்படுகிறது. அவரவர்கள் தொடங்கும் போது அவர்களுக்கு தொடக்க நிலையிலே இருப்பவர்களுக்கு உதவி செய்யும் விதமாய் 4 4 பெட்டிகளாகவும் 2 2 பெட்டிகளாகவும் கூட இதற்கு விடை காணத் தொடங்குவார்கள். அதிலே அவர்களுக்கு பயிற்சி அதிகரித்து கொண்டே போகும்போது அதன் கடிமைத்தன்மையும் அதனுடைய கடினத்தன்மையும் அதிகரிக்கப்படும். அப்படி அதிகரிக்கும் போது அதுவரையில் கையாண்டு வந்த யுத்திகள் அவர்களுக்கு ஓரளவில் பயனளித்தாலும் சற்றேறக்குறைய ஒரு கணினி எப்படி செயலாற்றுகிறதோ அதுபோலே யோசிக்கும் திறம், அவர்களினுடைய அந்த சிந்திக்கும் திறம் இன்னும் துரிதமாய் இன்னும் கூரிய நிலையிலே செயலாற்றும்படியாய் அமைந்திருக்கும். அப்படி அவர்கள் செயலாற்றும் போது என்ன ஓட்டங்கள் ஒரு நிலைப்படும். வேறொரு விஷயத்தை நினைத்து கொண்டு இந்த புதிருக்கு விடை காணலாம் என்று பார்த்தால் மனம் சஞ்சலிக்குமே அன்றி இதிலே கவனம் செல்லாது போய்விடும். அதனால் இது நம்மை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு கருவியாகவும் பயன்படுகிறது. இதனுடைய மற்றொரு முக்கியத்தன்மை, மக்கள் சமீப காலங்களிலே கைபேசி, தொலைக்காட்சி, மடிக்கணினி என்று பல மணி நேரம் தொடர்ந்து இதுபோன்ற விஷயங்களிலேயே பொழுதை போக்கி வருகிறார்கள். அதற்கு மாறாக நாளேடுகளில், நாளிதழ்களில் அச்சிட்டு வரப்படும் இந்த சுடோக்கு என்ற புதிர் போட்டிக்கு நாம் நேரம் செலவழிக்கும் போது நம்முடைய கண்கள் ஒரு விதத்தில் அந்த காட்சி பெட்டியிலிருந்து விலகி ஒரு ஓய்வு பெறும் அளவிற்கு மனதிற்கும் கண்களுக்கும் இது இரண்டு விதத்திலும் ஒருவித அமைதியை தரக்கூடிய செயலாய் அமைந்திருக்கிறது. இதையும் தாண்டி சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த புதிர் போட்டி நமக்கு ஏற்படுத்தி தருகிறது.
அந்த விளையாட்டில், அந்த புதிர் போட்டியிலே ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள் கூட அதனுடைய அடிப்படை விதிகளை தெரிந்து கொண்டு செயலாற்றினாலும் சற்றேறக்குறைய 5 முதல் 8 நிமிடத்திற்குள் ஒரு புதிர் போட்டிக்கு விடை கண்டுவிடலாம் என்று கூறப்படுகிறது. தொடக்க நிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு நாளில் 8 முதல் 9 நிமிடங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி புத்தி கூர்மைக்கு என்று ஒரு செயலிலே ஈடுபடும் போது சிறுகச் சிறுக அது நம்முடைய சிந்தனையோட்டத்தை இன்னும் அதிகரித்து கொண்டே போகும். இந்த நிலையில் உலகளாவிய பல்வேறு நிகழ்ச்சிகளிலே இந்த சுடோக்கு போட்டிகள் மிகவும் பிரபலமடையத் தொடங்கின. அமெரிக்காவிலும் இங்கிலாந்து நாட்டிலும் இன்னும் தெற்காசிய நாடுகள் பலவற்றிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நேரடியாக இந்த சுடோக்கு புதிர் போட்டிகளிலே கலந்து கொள்ளும் விதமாய் விளையாட்டுகளும் நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டன. அதிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள் தனிநபர்களாகவும் கூட்டாக குழுக்களாகவும் போட்டியிலே கலந்து கொண்டு இந்த சுடோக்கு விடைகள் கண்டுபிடித்து அதிலே பெருமளவில் பணப்பரிசையெல்லாம் பெற்றுச் சென்றார்கள். இதனால் சிறார்களிடத்தேயும் இளைஞர்களிடத்தேயும் குறிப்பாக இந்த சுடோக்கு புதிர் போட்டிகள் மிகவும் பிரபலமடையத் தொடங்கின. அது அடுத்தடுத்த நிலையில் கைபேசிகளினுடைய ஆளுமைக்கு நாமெல்லாம் வந்தபோது இதற்கும் கைபேசியே பயன்படுத்தலாம் என்ற அளவில் ஆப்பிள் மற்றும் ஆண்ட்ராய்டு இரண்டு பகுதிகளிலிருந்தும் வரக்கூடிய செயலிகள் இந்த சுடோக்கு புதிர் போட்டிக்காக பல்வேறு செயலிகள் வடிவமைக்கப்பட்டன. அதிலேயும் நம்முடைய திறம் என்னவாக இருக்கிறது, எந்த அளவில் இருக்கிறது, உலக அளவிலே நாம் எத்தனை பேரோடு போட்டி போடுகிறோம், அதில் நம்முடைய தரம் எங்கே இருக்கிறது என்பதையெல்லாம் அதுவே கணக்கிட்டு காண்பித்துவிடும். அந்த புதிருக்கு உதவி வேண்டுமென்றால் அதுவே வழங்கும் அளவிலேயும் கூட செயலிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. எது எப்படி போனாலும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு பின்னி பிணைந்திருக்கும் எண்களோடு நாம் விளையாடுவதற்கான ஒரு ஆரோக்கியமான பொழுதுபோக்கு அம்சமாய் இந்த சுடோக்கு புதிர்கள் அமைந்திருக்கின்றன. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.